விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு டெல்டா வெதர்மேன் ஹேமச்சந்திரன் அஹ், இணைந்திருக்காங்க. சில முக்கியமான தகவல்களை, குறிப்பா வானிலை, பருவநிலை மாற்றம் இது சார்ந்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார். இந்த மந்த் நம்ம நவம்பர் மந்த் எடுத்தா எப்பவும் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் இயல்புக்கு மாறான வெப்பம் அதிகரித்தது மாதிரி இருக்கு. It's really நம்ம உணர்றதுதான் நடக்குதா?
ஆமா. இயல்புக்கு மாறான வெப்பம் தான் இருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா, நமக்கு வந்து சென்னை நுங்கம்பாக்கத்த பொறுத்தளவிற்கு வரலாற்றுல இல்லாத அளவிற்கு நவம்பர் ஒன்றாம் தேதி முப்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை பதிவானுச்சு. இதற்கு முன்னதா இது போன்ற வெப்பம் அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இரண்டாம் தேதி முப்பத்தி ஐந்து புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை தான் பதிவாகியிருக்கு. அப்போ இதுவரைக்கும் வரலாறுல இல்லாத அளவிற்கான வெப்பநிலை வந்து நுங்கம்பாக்கத்துல பதிவாகியிருக்கு. இது தமிழகம் முழுவதுமே கடலோர மாவட்டங்கள்லையும் உள் மாவட்டங்கள்லையும் நிலவுது. குறிப்பா மதுரை போன்ற இடங்கள்ல முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நவம்பர்ல அதிகரிப்பதை நம்ம தற்போதுதான் பார்க்கிறோம். இதற்கான முக்கிய காரணம் இந்த மோன்தா புயல் நம்மை விட்டு விலகி இங்க இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை எடுத்துக்கொண்டு ஆந்திரா நோக்கி சென்று தற்போது ஒடிசா அப்படி வடக்கு நோக்கி பயணித்தது. மற்றொன்று இந்த நெகட்டிவ் ஐஓடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வானிலை அமைப்பு, கடல் சார்ந்த அமைப்பு. இந்திய பெருங்கடல் பகுதிகளில் சுமத்ராவை ஒட்டிய கடல் பகுதியில வெப்பநிலை இயல்புக்கு அதிகமாகவும், சோமாலியாவை ஒட்டிய பகுதிகளில் இயல்புக்கு குறைவான கடல் வெப்பநிலையும் நிலவிட்டு இருக்கு. இது தொடர்ந்து தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இதன் தாக்கத்தினால நமக்கு இது போன்ற ஒரு இயல்புக்கு மாறான வெப்பநிலையை நம்ம நவம்பர் முதல் வாரத்துல பார்த்துட்டு இருக்கோம். இது நவம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த பகல் நேரத்துல வெப்பமான சூழல்ங்கிறது தொடரும்.
இன்னும் இப்ப இருக்கிறத விடவும் கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கா? இதே
ஆஹ் இதே நிலைமையில தான் தொடரும். நமக்கு இது வெப்ப அலை அது போன்ற ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஆனால் இந்த நவம்பர் மாதத்துல பகல் நேரத்துல பார்க்காத அந்த வெப்பமான சூழலை நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முக்கிய காரணம் இந்த வெப்பமண்டல காற்று குவிதல் ஐடிசிசெட்னு சொல்லக்கூடிய வானிலை காரணியும் நமக்கு ஆந்திர பகுதிகளில் தான் இருக்கு. இன்னும் அது வந்து கீழிறங்கி வரல. அதன் காரணமா தான் இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பருவமழை தொடங்கினாலே பனிப்பொழிவின் தாக்கம் தொடங்கிரும். ஆனால் இந்த ஆண்டு பார்த்தோம்னா பருவமழை தொடங்கி பதினைந்து நாட்கு மேல ஆயிடுச்சு, இன்னும் பனிப்பொழிவு தொடங்கல. அப்படி பார்க்கும்போது இந்த வெப்பமான சூழல்ங்கிறது பருவமழைக்கு சாதகமா அமையும். அடுத்த ஒரு பத்து நாட்கள்ல இந்த வெப்பம் படிப்படியாக குறையும்னு எதிர்பார்க்கலாம்.
இதெல்லாம் மோந்தா புயலின் காரணமா தான் இதெல்லாம் நிகழ்ந்திருக்குன்னு சொல்றீங்களா?
ஆஹ் மோன்தா புயலும் ஒரு காரணம். மோன்தா புயல், அந்த எதிர்மறை ஐஓடிங்கிற அமைப்பு, இன்னும் முழுமையான வடகிழக்கு பருவமழை அமைப்பு வந்து ஊடுருவலை தொடங்கலைங்கிறது முக்கிய காரணம். ஏன்னா இப்போ மோன்தா புயலே இருக்கட்டும், அரபிக்கடல்ல இருந்த சலனமாக இருக்கட்டும், பல்வேறு மாநிலங்கள்ல மழைப்பொழிவை கடந்த இரண்டு வாரங்கள்ல பார்த்திருப்போம். கேரளால, அதே மாதிரி மகாராஷ்டிரால, நேற்றைய தினம் குஜராத்ல, தெலுங்கானால பார்த்தோம்னா அந்த மோன்தா புயலால கிட்டத்தட்ட ஒரு வெள்ளப்பெருக்கு, பெரும் வெள்ளப்பெருக்கு, நாற்பது சென்டிமீட்டருக்கு மேல மழைப்பொழிவு. கடல் பகுதியிலிருந்து கரையை கடந்துச்சு. ஆந்திரால மழைப்பொழிவு எதிர்பார்த்தது. ஆனா தெலுங்கானா பகுதிகள்லையும் உட்புற பகுதிகள்லையும் நாற்பது சென்டிமீட்டர் மழைப்பொழிவுங்கிறது இயல்புக்கு அதிகமான மழை. ஒடிசாலெல்லாம் ம-, மழைப்பொழிவு தற்போது பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மியான்மர் அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு. இந்த அமைப்பு எல்லாமே ஒரு தென்மேற்கு பருவமழை காலத்துல இருக்கக்கூடிய அமைப்பு தான் தற்போது இருந்துட்டு இருக்கு. வடகிழக்கு பருவமழை தொடங்கிய அந்த அக்டோபர் பதினைந்திலிருந்து இருபதுக்கு இடைப்பட்ட நாட்கள்ல தான் நமக்கு ஒரு தற்காலிகமா ஒரு கிழக்கு காற்று வருகை தந்தது. அதன் பிறகு கிழக்கு காற்று இன்னும் ஊடுருவ தொடங்கல. இன்னும் பார்த்தா நவம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் நமக்கு கிழக்கு காற்று வருகை தருவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட நம்ம ஒரு மாத கால காலகட்டத்துக்கிட்ட தாமதத்துல இருக்கோம் அப்படிங்கிறது தெரியுது. நமக்கு நவம்பர் பத்தாம் தேதிக்கு பிறகுதான் முழுமையான கிழக்கு திசை காற்று நமக்கு தென்சீன கடல்ல இருந்து வருகை தர இருக்கு. அதே சமயத்துல வட இந்திய பகுதிகளில் உயரழுத்தம் உருவாகி வறண்ட வடக்கு காற்றும் வரும். அப்போது என்னன்னா இரவு நேரத்துல பனிப்பொழிவு, இரவு நேரத்துல குளிர்ந்த வானிலைங்கிறது படிப்படியா எஸ்டாப்ளிஷ் ஆகும். இந்த கிழக்கு காற்று வருகை தந்து நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி வாக்குல மழைப்பொழிவு கொடுப்பதுதான் நமக்கு முழுமையான வடகிழக்கு பருவமழை பேட்டர்ன் எஸ்ட் எஸ்டாப்ளிஷ் ஆகுறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் காணப்படுது.
இப்ப நம்ம இவ்வளவு நாள் இந்த அக்டோபர் மந்த் எண்ட் வரைக்கும் ஒரு வடகிழக்கு பருவமழை இருந்துச்சு. அது நம்ம டெல்டா ஏரியால இருந்தே அந்த விவசாய பயிர்கள் பாழானதுக்கு காரணம் எல்லாம் சொன்னாங்க. அப்போ அது முடியல, இனி தொடங்க போகுது. இப்போ ஒரு பிரேக் தான் இருக்கு.
ஆமா, நமக்கு அக்டோபர் மாதம் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு தான் பதிவானுச்சு. இயல்பாவே அக்டோபர் மாத மழை சராசரிங்கிறது பதினேழு சென்டிமீட்டர். ஆனால் இந்த ஆண்டு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் மழைப்பொழிவு அக்டோபர்ல கிடைச்சிச்சு. இது முப்பத்தாறு சதவீதம் இயல்பை விட அதிகம். சென்னை எடுத்துக்கிட்டா நமக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவு சென்னை மாவட்டத்துக்கு கிடைச்சிச்சு. இயல்பா இருபத்தி ஒன்பது சென்டிமீட்டர் தான் சராசரி. அப்படி பார்க்கும்போது சென்னைக்குமே இயல்பை விட அதிகமான மழை தான் அக்டோபர்ல கிடைச்சிருக்கு. இப்ப தற்போது இருக்கக்கூடிய வெப்பமான காலகட்டம் எல்லாமே ஒரு இடைவெளி தான். இடைவெளி என்பதை விட இந்த வடகிழக்கு பருவமழையின் தீவிரமான மழை நிகழ்வுகள் என்பது நமக்கு நவம்பர் பிற்பகுதியில நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகுதான் இருக்கு அப்படிங்கிறது தான் காமிக்குது. இந்த வெப்பம் உயர்வதும் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் பருவமழை காலகட்டத்துல. ஏன்னா இதன் காரணமா இந்த நிலப்பகுதியில அதிகமான வெப்பம் வந்து அதிகரிச்சுட்டு இருக்கும் இப்ப தற்போது. கடல் பகுதியிலையும் கடல் சார்ந்த அலைவுகள் இல்லாதனால தொடர்ந்து வந்து தமிழகத்தை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல்ல கடல் வெப்பநிலையும் அதிகரிச்சுட்டு இருக்கு. அப்போ நமக்கு பருவமழை மீண்டும் தீவிரமடையும் போது அதன் காரணமா மழை நிகழ்வுகள் தீவிரமடைய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு இந்த வெப்பத்தினால.
ஏன் இந்த பிரேக்? ஒரு வடகிழக்கு பருவமழை முன்கூட்டியே துவங்கி அளவுக்கு அதிகமா மழை பெய்யுது. இப்போ ஒரு பிரேக் வந்துட்டு அதுக்கு பிறகு ரீஸ்டார்ட் ஆகுறதுக்கான ரீசன்ஸ் என்ன?
அதாவது நமக்கு வந்து முழுமையா வடகிழக்கு பருவமழை தொடங்கலைங்கிறது தான் இங்க முக்கிய கருத்து. ஏன்னா வடகிழக்கு பருவமழைங்கிறது இயல்பாவே நமக்கு என்ன பேட்டர்ன்னா தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய கேரளா பகுதிகள் மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு மழைப்பொழிவு கொடுக்கக்கூடியதுதான் வடகிழக்கு பருவமழை. இந்த வடகிழக்கு பருவமழை காலகட்டத்துல புயல்கள் உருவாகி வடக்கே செல்வது, நம்ம தமிழகத்தை விட்டு வேற மாநிலங்களுக்கு செல்வது என்பது இயல்பு. அப்படி சென்றால் கூட தமிழகத்துல எப்படி இருக்கும்னா பனிப்பொழிவு இருக்கும், மழை இல்லாத நாட்கள் இருக்கும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலை வேறு. நமக்கு வந்து ஒரு கோடை காலம் போன்று ஏப்ரல் மே மாதிரி ஒரு வெப்பமான சூழல் இருக்கு. இன்னும் நவம்பர் மூன்றாம் தேதி முதல் பார்த்தோம்னா பகல்ல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும், இரவு நேரத்துல வெப்பச்சலன இடிமழையும் தீவிரமடைய இருக்கு. அது உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் என பகல்ல வெயில், இரவுல இடிமழைங்கிறது ஜூன் டு செப்டம்பர் பேட்டர்ன் தான் அது. அதற்கு முக்கிய காரணம் பெரும்பாலான பகுதிகளில் அந்த மேற்கு காற்று வந்து இன்னுமுமே வந்து வலுவிழக்காத சூழல் தான் இருக்கு. ஐடிசிசெட்டும் மேலதான் இருக்கு. அப்போ வடகிழக்கு பருவமழை முழுமையா தொடங்கணும். முழுமையான வடகிழக்கு பருவமழை தொடங்கினால் இந்த ஒரு இது போன்ற ஒரு இடைவெளி நாட்கள்ல வெப்பம் அதிகரிக்காது. அது நமக்கு நவம்பர் மத்தியில தான் நடக்க இருக்கு. இந்த ஆண்டை பொறுத்தளவிற்கு ஒரு மாத காலகட்டத்துக்கிட்ட நம்ம தாமதத்துல வந்துட்டு இருக்கோம். பருவமழை தொடங்குனது உண்மைதான். ஆனா அந்த பேட்டர்ன் எஸ்டாப்ளிஷ் ஆகணும், பர்மனண்டா எஸ்டாப்ளிஷ் ஆகணும்ல, அது வந்து நமக்கு நவம்பர் பிப்டீன்த் தான் நடக்கும். அப்போ நமக்கு நவம்பர் பிப்டீன்த்ல இருந்து ஆரம்பிச்சோம்னா நமக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள், அதாவது தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகள் உருவாகி மழைப்பொழிவு வந்து தீவிரப்படுத்தும்னு எதிர்பார்க்கலாம்.
சரி, ஓவராலா இந்த மந்த்து எப்படி நம்ம நம்மளை செக்யூர் பண்ணி வச்சுக்கணும்? ஏன்னா அக்டோபர் மந்த்து எக்ஸ்பெக்ட் பண்ணல, எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பட் இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணல இருந்துச்சு இல்லையா? பட் நவம்பர் மந்த் ரொம்ப கான்சியஸா எடுக்கணும். அடுத்த மந்தே நம்ம ரொம்ப கான்சியஸா எடுக்க வேண்டியது இருக்கு. ஸோ இந்த மந்த்தை எப்படி நம்ம தயார்படுத்தணும்? எது எதுக்கெல்லாம் என்ன பிரச்சனைக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு?
குறிப்பா பார்த்தோம்னா இப்ப இந்திய வானிலை மையத்திலிருந்து இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவு நவம்பர்ல பதிவாகும்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது அதன் காரணமாவே மக்கள் மத்தியில சரி தற்போது இருக்கக்கூடிய வெப்பம் மற்றும் இந்த மாதிரியான அறிவிப்புனால மக்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நவம்பர்ல எதுவும் பிரச்சனை இல்லை, மழை பிரச்சனை இருக்காதுங்கிற ஒரு மனநிலையில இருக்காங்க. ஆனா கடல் சார்ந்த அலைவுகள்லாம் நமக்கு நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நவம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு நமக்கு வந்து மிகவும் சாதகமான வானிலை, அந்த ராஸ்பி, எம்ஜேஓ போன்ற அலைவுகள்லாம் வருகை தர இருக்கு. அப்படி பார்க்கும்போது நவம்பர் பனிரெண்டாம் தேதி முதலே இந்த வெப்பம் படிப்படியாக குறைந்து கிழக்கு திசை காற்று வருகை தர ஆரம்பிக்கும். அந்த கிழக்கு திசை காற்றினால மழைப்பொழிவு தொடங்கும். நவம்பர் பதினஞ்சு முதல் இருபதுக்கு இடைப்பட்ட தேதிகள்ல பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு தாழ்வு பகுதி அல்லது ஒரு தீவிர தாழ்வு பகுதி உருவாக்கி பருவமழையை தீவிரப்படுத்த வாய்ப்பு இருக்கு. நவம்பர் இறுதி வாரத்துல உருவாகக்கூடிய நிகழ்வு தாழ்வு மண்டலம் புயல் போன்ற அமைப்புகளாக மாறி நமக்கு தமிழக கடற்கரை வந்து மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது ஒட்டுமொத்தமா நவம்பர் மாத சராசரி மழை அளவுனா பதினெட்டு சென்டிமீட்டர். இந்த ஆண்டு நமக்கு இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு மாநில சராசரியா அதிகமான மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். அதன் காரணமா மக்கள் சற்று நவம்பர்லையும் ஒரு இயல்புக்கு அதிகமான மழைக்கு தயாராகணும். குறிப்பா இது வந்து கடலோர மாவட்டங்கள் மட்டும் இல்லாம இந்த நவம்பர்
கடலோர மாவட்டங்கள்னா தமிழ்நாட்டுல கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் கடலோர மாவட்டங்கள் எல்லாத்தையும் பொதுவாக நம்ம எடுத்துக்கலாமா?
ஆஹ் இந்த தாழ்வு மண்டலம் புயல் போன்ற அமைப்புகளோட தாக்கம்ங்கிறது நமக்கு இந்த ஆண்டு பொறுத்தளவுக்கு வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் காவிரி படுகை மாவட்டங்கள்ல தான் இருக்கும்.
சரி, அப்போ டெல்டா பிளஸ் இங்க இருக்கக்கூடிய பகுதி வட மாவட்டங்கள் மட்டும்.
தென் மாவட்டங்கள்ல இந்த ஆண்டு மழைப்பொழிவு நல்லா இருக்கு, இயல்புக்கு அதிகமான மழைக்கே வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு புயலோ அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஒரு பெருவெள்ளம் ஏற்பட்டுச்சுல, அது போன்ற ஒரு பெருவெள்ளம் ஏற்படவோ வாய்ப்புகள் குறைவா இருக்கு. நல்ல மழைப்பொழிவு இருக்கும்.
நீர்நிலைகள் நிரம்பும் அளவிற்கு எதிர்பார்க்கலாம். அதுவே நமக்கு வடகடலோர மாவட்டங்கள், காவிரி படுகை மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற மாவட்டங்கள்ல இந்த புயல் அமைப்புகளால, தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகளால மழைக்கான வாய்ப்புகள் நவம்பர், டிசம்பர் மாதங்கள்ல இருக்கு. அப்படி பார்க்கும்போது நம்ம இப்ப உதாரணத்திற்கு கடந்த சில வருடங்களாக உருவான புயல்களே காற்று பாதிப்பை ஏற்படுத்தல, ஒரு மழைப்பொழிவு பாதிப்பை தான் ஏற்படுத்துனுச்சு. அதுவுமே ஒரு குறிப்பிட்ட சில மணி நேரங்கள்ல ஒரு முப்பது முதல் நாற்பது சென்டிமீட்டர் மழைப்பொழிவை ஏற்படுத்தியிருக்கு. அது போன்ற ஒரு மழைக்கு தயாராக வேண்டியது மக்களும் சரி, அரசும் சரி, அந்த போன்ற ஒரு மழைக்கு தயாராக வேண்டியது அவசியமா பார்க்கப்படுது.
நெகட்டிவ் ஐஓடி அப்படிங்கிறது என்ன?
ஆஹ் இது ஒரு வளிமண்டலம் மற்றும் கடல் சார்ந்த அமைப்பு. இப்ப நம்ம என்சோ அப்படின்னு ஒண்ணு சொல்லுவோம், இந்த எல்நினோ, லானினா அப்படிங்கிறத சொல்லுவோம்.
ஆமா, புயல்
ஆஹ் அது அது பாத்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடல்ல இருக்கக்கூடிய கடல் வெப்பநிலையை பொறுத்து நம்ம அந்த அந்த சூழல் அப்படின்னு சொல்லுவோம்.
மாறக்கூடிய அந்த சூழல், எல்னினோ எஃபெக்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
இப்போ இந்த ஆண்டு பார்த்தோம்னா பசிபிக் பெருங்கடலை பொறுத்தளவுக்கு லானினா இருக்கு. லானினானா என்னன்னா பசிபிக் பெருங்கடலின் கிழக்கு பகுதி, மத்திய பகுதிகளில் இயல்புக்கு குறைவான வெப்பமும், மேற்கு பசிபிக் பெருங்கடல்ல இயல்புக்கு அதிகமான வெப்பநிலையும் நிலவுனுச்சுன்னா அதை லானினான்னு சொல்லுவோம். அந்த லானினாவோட ஒரு பார்ட்னர் தான் இந்த ஐஓடியில நெகட்டிவ் ஐஓடிங்கிறது. இந்த ஐஓடி அமைப்புங்கிறது இந்திய பெருங்கடல்ல இருக்கக்கூடிய கடல் வெப்பநிலையை வந்து நம்ம வந்து வகைப்படுத்துறது தான் இந்த ஐஓடி அமைப்பு.
அதனுடைய அப்ரிவேஷனே அதான்.
ஆமா, அதாவது இந்திய பெருங்கடல் இருமுனை அப்படிங்கிறது தான் தமிழ் அப்ரிவேஷன். அந்த இருமுனை என்னன்னா சுமத்ராவை ஒட்டிய கடல் பகுதி கிழக்கு இந்திய பெருங்கடல்ல, மேற்கிந்திய பெருங்கடல்ல சோமாலியா பகுதிகளை ஒட்டிய கடல் பகுதி. இந்த இரண்டு இடத்துல இருக்கக்கூடிய வெப்பநிலையை கணக்கில் எடுத்து அதை வந்து நம்ம பாசிட்டிவ் ஐஓடி, நெகட்டிவ் ஐஓடி, நியூட்ரல்னு வகைப்படுத்துறோம். இந்த ஆண்டு நெகட்டிவ் ஐஓடி இருக்கு. அப்ப அதோட தாக்கம் எப்படி இருக்கும்னா சோமாலியா பகுதிகளை ஒட்டிய கிழக்கிந்திய பெருங்கடல்ல இயல்புக்கு அதிகமான வெப்பநிலை இருக்கும். அப்ப சோமாலியா பகுதினா எது? நமக்கு வங்கக்கடலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி. அப்ப அங்க வெப்பம் அதிகரிச்சா அதோட தாக்கம் வங்கக்கடல்ல இருக்கும். கடல் சார்ந்த அலைவுகள் இந்த பகுதியில நீண்ட நாட்கள் பயணிக்கும். அப்போ அடுத்தடுத்து நமக்கு தாழ்வு பகுதிகள் உருவாவதற்கும் மழைப்பொழிவை தீவிரப்படுத்துவதற்கும் இந்த அமைப்பு வந்து சாதகமா அமையும். இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா வரலாற்றுல இல்லாத அளவிற்கு இந்த நெகட்டிவ் ஐஓடிங்கிறது தீவிரம் அடைஞ்சிட்டு இருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா சமீபத்திய அளவு பார்த்தோம்னா மைனஸ் ஒன்று புள்ளி ஆறு இரண்டு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு இருக்கு. இதற்கு முன்னதாக இவ்வளவு தீவிரமா சென்றதில்லை.
இல்ல மைனஸ்ல போக போக என்ன பிரச்சனைகள் வரும்?
இது மைனஸ்ல போகுதுன்னா சுமத்ராவை ஒட்டிய கடல் பகுதியில வெப்பநிலை அதிகரிக்குது, சோமாலியா பகுதிகளில் வெப்பநிலை குறையுதுன்னு அர்த்தம். சோமாலியா பகுதினா அது அரபிக்கடல், நமக்கு தமிழகத்திற்கு எந்த இம்பாக்ட். இதே சுமத்ராவை ஒட்டிய கடல் பகுதினா அது வங்கக்கடல்ல அதோட தாக்கம் இருக்கும். வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க நமக்கு தாழ்வு பகுதி புயல்கள் உருவாவதற்கு சாதக நிலை ஏற்படும். அதே போன்று மழைப்பொழிவு தீவிரமடைவதற்கும் சாதக நிலை ஏற்படுத்தும். இந்த நமக்கு வந்து நீடித்த பருவமழையை கொடுப்பதற்கு, ஜனவரி மாதம் வரைக்கும் பருவமழை நீடித்த மழைப்பொழிவு கொடுப்பதற்கு, ஒரு பருவம் தவறிய மழைப்பொழிவை கொடுப்பதற்கெல்லாம் இந்த அமைப்பு வந்து ஒரு சாதகமா அமைந்து ஒரு அதிக அளவுக்கு அதிகமான மழைக்கு வந்து வழிவகுக்கும் அப்படின்னு
ஓகே. அதாவது சுமத்ரா தீவு பகுதியில வெப்பம் அதிகமாகும் போது நம்ம தமிழ் வங்கக்கடல்ல அதிகப்படியான தாக்கம் இருக்கும்.
தாக்கம் இருக்கும்.
அதனால தமிழ்நாட்டுல அதிக மழைக்கான வாய்ப்பு,
மழைக்கான வாய்ப்புகள், தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகள் அடுத்தடுத்து உருவாகி நமக்கு மழைப்பொழிவு கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படும்.
அ, புயல் அப்படிங்கும்போது அ, பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்துற மாதிரி இருக்குமா, இல்ல பை நேச்சுரலா எஃபெக்ட்லெஸ்ஸா இருக்கும்?
இப்போ பார்த்தோம்னா நமக்கு வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கஜா புயல வந்து தமிழகம் வந்து பெரிய ஒரு பாதிப்பை பார்த்துருச்சு. அதன் பிறகு உருவான புயல்கள் இரண்டாயிரத்தி இருபது முதல் இருபத்தி நான்கு வரைக்கும் உருவான அனைத்து புயல்களுமே காற்று பாதிப்பை ஏற்படுத்தல, வெ- வெறுமனே மழை பாதிப்பை மட்டும்தான் ஏற்படுத்துனுச்சு. நிவர், புரேவி, மாண்டஸ், மிக்ஜம், கடந்த ஆண்டு ஃபெஞ்சல்னால புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர். இதற்கு முக்கிய காரணம் என்னன்னா இந்த லானினா தான். கடந்த ஆறு ஆண்டுகள்ல இது ஐந்தாவது லானினா ஆண்டு. இந்த ஆண்டுமே புயல்கள் உருவானாலும் அது மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய புயல்களாக தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒரு கஜா, தானே, வர்தா போன்று ஒரு காற்று பாதிப்பை, காற்று சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய புயலுக்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு இல்லை. அதே சமயத்தில் மழைக்கு நம்ம தயாராகணும். ஒரு குறுகிய காலத்துல தீவிர மழைக்கு, ஒரு அதீத மழைப்பொழிவுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
டிசம்பர் எப்படி இருக்க போகுது?
கண்டிப்பாக டிசம்பரை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ஆண்டுமே எதிர்பார்ப்பா இருக்கும். டிசம்பரோடைய சராசரி மழை அளவு என்பது ஆமா, அச்சமும் இருக்கும்.
இல்ல, எதிர்பார்ப்புங்க அச்சமாவும் இருக்கும் டிசம்பர் அப்படிங்கிறது.
ஏன்னா மிக்ஜம் புயல் நமக்கு டிசம்பர்ல தான் வந்துச்சு.
சென்னை பெருவெள்ளத்துல இருந்து எல்லாமே ஒரு
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பெருவெள்ளமும் ஏற்பட்டுச்சு. இந்த ஆண்டுமே டிசம்பர் மாதத்துல இயல்புக்கு அதிகமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. டிசம்பர் மாதம் தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகளால மழைப்பொழிவு என்பது இருக்கு. அதிலும் குறிப்பா டிசம்பர் மாதத்தின் இரண்டாவது அரை பகுதி, அந்த பதினைந்து முதல் முப்பதாம் தேதிக்கு இடைப்பட்ட நாட்கள்ல நமக்கு புயல் சின்னங்கள் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆனால் அதற்கு முன்னதாக நவம்பர் மாதமே இந்த இப்ப இப்ப எவ்வளவுக்கு வெப்பம் இருக்கு, இப்ப வரலாறுல பார்க்காத அளவிற்கு வெப்பம் பதிவாகி இருக்குன்னா நம்ம இப்ப பேசுறோம். இதுவே நவம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு அப்படியே மாறிவிடும். பதினஞ்சாம் தேதிக்கு பிறகே மழைப்பொழிவும் பனிப்பொழிவும் தொடங்கிரும்.
வெப்பம் அதிகமா இருக்கிறதுக்கு காரணம் ஐஓடியா இல்ல லெனினோ?
ஆஹ் அதாவது அந்த நெகட்டிவ் ஐஓடிங்கிற ஒரு அமைப்பு.
எல்னினோ எஃபெக்டும் இருக்கா?
ஆஹ் இல்ல, எல்னினோ எஃபெக்ட் இல்ல, அந்த லானினா எஃபெக்ட் இல்ல. நெகட்டிவ் ஐஓடிங்கிற அமைப்பு மோன்தா புயல் வடக்கே சென்றது. இன்னொன்னு வெப்பமண்டல காற்று குவிதல்னு ஒண்ணு சொல்லுவோம், ஐடிசிசெட், அதுவுமே ஆந்திர பகுதிகள் கிட்ட தான் இருக்கு. இது மூன்றுமே சாதகமா இப்படி நமக்கு எதிர்மறையா இருக்கிறதன் காரணமா நமக்கு வெப்பம் அதிகரிக்குது. கடல் சார்ந்த அலைவுகளோட சப்போர்ட்டும் இப்ப இந்திய பெருங்கடல்ல இல்ல, அதன் காரணமாகவும் வெப்பம் அதிகரிக்குது. இந்த நிலையை நவம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் தான். அதன் பிறகு படிப்படியா கிழக்கு திசை காற்று வருகை தர தொடங்கும், வெப்பம் குறைந்து மழைப்பொழிவு தொடங்கும். இந்த காலகட்டத்துல கூட வெப்பம் அதிகரிச்சாலும் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இரவு நேர வெப்பச்சலன இடிமழையும் பரவலா மழையை கொடுக்கும். அது மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள்னு பதிவாகக்கூடிய இடங்கள்ல ஒதுக்கி ஒதுக்கி பதிவானாலும் நல்ல மழையை நம்ம எதிர்பார்க்கலாம்.
இப்ப நவம்பர் பத்துக்கு பிறகு இந்த வெப்பம் குறையும் சொல்றீங்க இல்லையா? அதுக்கு பிறகு பருவமழை துவங்
ஆ பருவமழை தொடங்கும். ஏன்னா முழுமையான பருவமழை நவம்பர் பதினஞ்சாம் தேதி வாக்குல எதிர்பார்க்கலாம். இது பத்தாம் தேதிக்கு பிறகு வெப்பம் படிப்படியா குறைந்து இரவு நேர பனிப்பொழிவும் தொடங்கும். நமக்கு அந்த வடக்கு காற்றின் வருகை வரணும். அப்பதான் அ அதாவது இந்திய பகுதிகள்ல இருந்து வடக்கு காற்றும், தென்சீன கடல்ல இருந்து கிழக்கு காற்றும் வந்தாதான் முழுமையான வடகிழக்கு காற்றே தொடங்கும். அந்த வடகிழக்கு காற்று வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து இவ்வளவு வெப்பம்ங்கிறது நமக்கு இருக்காது. அது போன்ற ஒரு அமைப்பு நவம்பர் பதினைந்தாம் தேதி வாக்குல ஏற்படுது. அதனை தொடர்ந்து தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகள் உருவாகி பருவமழை தீவிரப்படுத்தும்னு எதிர்பார்க்கலாம்.
இந்த பருவமழை பாதிப்பை ஏற்படுத்துற மாதிரி இருக்குமா?
கண்டிப்பா மழை பாதிப்பு என்பது நம்ம சற்று எச்சரிக்கையாக இருப்பதும், அதை முன்னெச்சரிக்கையா இருப்பதும் அ நல்லது. ஏன்னா இயல்புக்கு அதிகமான மழையை எதிர்பார்க்கிறோம். இன்று வரையிலுமே கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கு. நமக்கு சராசரியா நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை தான் பதிவாகணும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்கள்ல. அப்படி இருக்கும்போது வரக்கூடிய வாரங்கள்ல தான் தீவிரமடைய இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பருவமழை காலத்துல மழை பாதிப்பு என்பது இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்கும்போது அதை நம்ம எதிர்கொள்வது எளிதாக இருக்கும்.
அ எந்த பகுதியில அந்த பருவமழை பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் தமிழ்நாடு?
குறிப்பா இந்த கடல் வடகடலோர மாவட்டங்கள், கா காவிரி ஆமா பகுதி.
வட நீங்க சொன்ன வடகிழமை டெல்டா இந்த பகுதி மட்டும்தான்.
ஆனா நம்ம இன்னொன்னும் பார்க்கணும். கடந்த சில ஆண்டுகளாக கரையை கடந்த புயல்களா இருக்கட்டும், இல்ல தற்போது அந்த மோன்தா புயலா இருக்கட்டும், இவை கரையை கடந்து உள்ளே செல்லும் போது உட்புற மாவட்டங்களையும் பெரும் மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. கடந்த ஆண்டு பார்த்தோம், ஊத்தங்கரையில ஐம்பது சென்டிமீட்டர் மழையை ஃபெஞ்சல் புயல்ல பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்களும் சற்று எச்சரிக்கையா இருக்கணும். இந்த வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை மற்றும் அதனை ஒட்டியிருக்கும் மா- மாவட்டங்கள், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம்.
இந்த டிசம்பர் அதுக்கப்புறம் தான் ஜனவரி வருது. அந்த டிசம்பர் மாதம் இருக்கக்கூடிய அந்த எஃபெக்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பருவமழை, இது ஜனவரி வரைக்கும் தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல டிசம்பர் எண்டுக்குள்ள முடி?
தொடர்ச்சியாகவே இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இந்த ஜனவரி மாத மழைப்பொழிவு அப்படிங்கிறது தொடர்ச்சியா வந்து நடந்துட்டு இருக்கு. அதற்கு காரணம் இந்த லானினா எஃபெக்ட் தான். கடந்த ஆறு ஆண்டுகள்ல இது ஐந்தாவது லானினா ஆண்டா அமைய இருக்கு. இதன் காரணமா வடகிழக்கு பருவமழை ஜனவரியில நீடிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு. ஜனவரி, பிப்ரவரி மாதங்கள்ல அந்த குளிர்கால மழை இயல்புக்கு அதிகமா பதிவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஜனவரி, பிப்ரவரி மாதங்கள்ல புயல் இது போன்ற வெள்ளப்பெருக்கு இதெல்லாம் நமக்கு பாதிக்காது. அது போன்ற ஒரு மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே சமயத்துல அறுவடை நேரத்துல அறுவடை விவசாயிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தவும் இடையூறு அளிக்கும் வ- வகையில இந்த ஆண்டு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மழை வாய்ப்பை அறிந்து அதற்கு முன்னதாக விவசாயிகள் வந்து அறுவடை பணிகளை திட்டமிடும் பட்சத்துல இதிலிருந்து தப்பிப்பதற்கான ஒரு சூழல் ஏற்படும்.
இப்போ நிறைய விஷயங்களை நம்மளால மைன்யூட்டா கால்குலேட் பண்ண முடியல. இப்போ சென்னை மாதிரியான பகுதிகள் இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தாங்குறதுக்கான அளவுல இருக்குன்னு அரசாங்க தரப்புல சொல்லப்படுது. பட் இப்போ பெய்யற மழை இந்த இருபது சென்டிமீட்டருக்கு உள்ள இருக்கும் அப்படின்னு நம்ம ஊர்ஜிதப்படுத்த முடியுமா? இல்ல மேபி அதை கிராஸ் பண்ணுமா?
இல்ல, இன்னும் நம்ம வந்து பருவமழை வந்து தீவிரமடையாத சூழல்ல தான் இருக்கும். மோன்தா புயலே எடுத்துட்டீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட சென்னைக்கு ஒரு முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் கிழக்கு பகுதியில தான் வருகை தந்துச்சு. அதன் பிறகு ஆந்திரா நோக்கி போயிடுச்சு. அந்த முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல இருந்தால் கூட சென்னையில பரவலா இரண்டு நாட்கள் தொடர்ந்து மிதமான மழை பதிவானுச்சு. எண்ணூர் போன்ற இடங்கள்ல பதிமூன்று சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவானுச்சு.
அதுவே ஒரு புயல் போன்ற அமைப்புகள் கரையை கடக்கும்போது நம்ம இருபது சென்டிமீட்டர் மழை தான் பதிவாகும்னு எதிர்பார்க்க முடியாது, கூடுதலாக பதிவாகும்.
அப்ப என்ன செய்யும்? இப்போ இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தாக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னால், பதிமூணுல இருந்து இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தாக்கு பிடிக்கும்னா, மேபி இப்போ சமீப காலத்துல இயல்புக்கு மாறாகவே நம்மளால ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாத அளவுக்கு நிறைய பெய்யுது இல்லையா? அந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாத அளவுக்கான சூழல் உருவாகும்.
கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இந்த தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகள் உருவாகும் போது இருபது சென்டிமீட்டர் மழை இருபத்தி நான்கு மணி நேரத்துல பதிவானால் அதோட தாக்கம்ங்கிறது குறைவா இருக்கும். அதுவே ஒரு இரண்டு மூன்று மணி நேரங்கள்ல பதிவாகிடுச்சுன்னா அதன் தாக்கம் வந்து அதிகமா இருக்கும். இப்போ இந்த ஆண்டை பொறுத்தளவுக்கு நமக்கு அது போன்ற ஒரு இரண்டு மூன்று மணி நேரங்கள்லயே ஒரு இருபது சென்டிமீட்டர் அளவிற்கு மழை அதிகமா பதிவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அது அந்த சலனத்தோட நகர்வு அமைப்பை பொறுத்து நம்ம எதிர்பார்க்கலாம். அது போன்ற மழைப்பொழிவு ஏற்படும் போது சென்னை போன்ற பெருநகரங்கள்ல சற்று அஹ், வந்து பாதிப்புகள், சிரமங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
இந்த மாதிரி அபவ் டுவெண்ட்டி அப்படிங்கிற நம்பர்ஸ் ரெகுலரா எவ்வளோ எ- எல்லா வருடங்கள்லையும் இருக்கிறதா, இல்லை இந்த மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் அந்த ரெயின்ஃபால் அப்படிங்கிறது அதிகமாகிட்டே இருக்கா, இல்லை ஒவ்வொரு பீரியட்லையும் இருக்கிறது தானே?
ஆ நமக்கு இயல்பாவே இந்த இருபது சென்டிமீட்டருக்கு மேல பதிவாகக்கூடிய எக்ஸ்ட்ரீம்லி ஹெவி ரெயின்ஸ் ஓரிரு இடங்கள்ல இருக்கக்கூடியது தான். குறிப்பா அந்த கடலோர மாவட்டங்கள்ல ஆ இருக்கக்கூடியது தான். அந்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகள் வரும்போது இயல்பா நடக்கும். அதுவே நம்ம ரெ- இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகு இந்த ஃப்ரீக்குவன்சி ரொம்ப அதிகமாயிருக்கு. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுல தாம்பரத்துல நாற்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் மழை. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எடுத்துட்டோம்னா மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில பார்த்தோம்னா ஒரு ஆறு மணி நேரத்துல நாற்பத்தெட்டு சென்டிமீட்டர் மழை. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபதுல நிவர் புயலால பாண்டிச்சேரி கடலூர்ல ஒரு முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை. கடந்த ஆண்டு ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்த போது ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் புதுச்சேரி மயிலம் மற்றும் ஊத்தங்கரை போன்ற பகுதிகள், கடலூர் விழுப்புரத்தின் பெரும்பாலான பகுதிகளில் ஐம்பதுல இருந்து எழுபது சென்டிமீட்டர் இரண்டு நாட்கள்ல பதிவானுச்சு. இப்போ வ- சமீப காலங்கள்ல இந்த அதீத மழைப்பொழிவு, குறுகிய காலத்துல தீவிர மழைப்பொழிவு நிகழ்வுகள் அதிகரிச்சுட்டு வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது இந்த ஆண்டும் வரக்கூடிய ஆண்டுகள்லையும் அதற்கு நம்ம தயாராக இருக்க வேண்டியது அவசியமா பார்க்கப்படுது. குறிப்பா இந்த காலநிலை மாற்றம் மற்றும் அதிகப்படியான நமக்கு வந்து இண்டஸ்ட்ரியல்லேருந்து வரக்கூடிய வேஸ்டஸ் இதெல்லாம் கலந்து இதன் தாக்கத்தினால அந்த மழைப்பொழிவு தீவிரம் நடக்கக்கூடிய ஆண்டுகள் இப்போ மிக குறைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இதெல்லாம் ரொம்ப மைன்யூட்டா கால்குலேட் பண்ண முடியுமா?
இப்போ நம்ம பார்த்தோம்னா இப்ப நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல ஒட்டுமொத்தமா சென்னையிலேருந்து திருவாரூர் வரையிலான கடலோர, வடகடலோரம், காவிரி டெல்டா மாவட்டங்கள் எச்சரிக்கையா இருக்கணும்னு குறிப்பிட்டிருக்கோம். இது லாங் ரேஞ்சில் நம்மளால இதுதான் ப்ரெடிக்ட் பண்ண முடியும். தென் மாவட்டத்துக்கு பாதிப்பில்லாத இயல்புக்கு அதிக மழைங்கிறத நம்மளால பிக் பண்ண முடியுது. இதை ஷார்ட் ரேஞ்சில் அந்த தாழ்வு பகுதி உருவா உருவாவதற்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னதாக தான் நமக்கு வந்து அஹ், இது எந்த பகுதியில அதோட தாக்கம் இருக்கும் அதிகமா அப்படிங்கிறத நம்ம பிக் பண்ண முடியும். தாழ்வு பகுதி உருவாயிட்டா ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்னதா உறுதியாவே சொல்லலாம், இந்த குறிப்பிட்ட மாவட்டங்கள் சற்று எச்சரிக்கையா இருக்கணும், இந்த மாவட்டங்கள்ல இது போன்ற மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை நம்ம வந்து சொல்லலாம். அப்போ லாங் ரேஞ்சில் அரசாங்கமும் சரி, விவசாய பணிகளை செய்யக்கூடிய விவ- விவசாயிகளும் லாங் ரேஞ்சில இந்த குறிப்பிட்ட மாவட்டங்கள் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே முன்னெச்சரிக்கை எடுத்துட்டா, அந்த ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்னதா எடுக்கக்கூடிய முன்னெச்சரிக்கைங்கிறது மாறுபடும். இரண்டு நாட்களுக்கு முன்னதா எடுக்கக்கூடிய முன்னெச்சரிக்கைங்கிறது மாறுபடும். அப்ப நம்ம அத ரியாக்ட் பண்றதுக்கும், அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்றதுக்கும் டைம் கிடைக்கும். ஸோ அதுக்கு அப்படி பார்க்கும்போது தற்போதைய நிலையில சென்னையிலேருந்து திருவாரூர் வரைக்குமே எச்சரிக்கையா இருக்கணும். அது நமக்கு தாழ்வு பகுதி புயல் போன்ற அமைப்புகள் உருவாகும் போது, அது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்கள மையமா வைத்து கரையை கடக்குமா? இல்ல நமக்கு விழுப்புரம், அ பாண்டிச்சேரி, கடலூர வந்து மையமா வைத்து தாக்கம் இருக்குமா? இல்ல மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களாங்கிறத உறுதிப்படுத்திக்கலாம். ஆனா ஒரு மூணு ஃபேக்டர் பார்க்கலாம். இப்ப நம்ம வட வட மாவட்டங்கள் காவிரி டெல்டானா, சென்னையில ஒரு பாதிப்பு ஏற்பட்டா, அதே போன்ற பாதிப்பு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல இருக்கும். ஏன்னா அதோட அமைப்பே அப்படிதான். அதே போல புதுச்சேரியில ஒரு பாதிப்புனா, புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் இந்த மூன்று பகுதிகள்லயும் இருக்கும். காவிரி டெல்டாவை பொறுத்தளவுக்கு மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் இந்த மாவட்டங்கள் இருக்கும். ஸோ இப்படி நம்ம ஜோன் வைஸ் நம்ம பிரிச்சுக்கலாம். அந்த நிகழ்வு ஏற்படும் போது நமக்கு உறுதியா தெரியும்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபைன் டியூனா வானிலையை மெட்ராலஜிக்கலை நம்ம கால்குலேட் பண்ற அளவுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டாங்களா?
கண்டிப்பா நம்மள்ட்ட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. ஆனா நம்ம வந்து ஒரு டிராபிக்கல் வெப்பமண்டல நாடு. அதுவும் வந்து நிலநடுக்கோட்டுக்கு அருகில் இருக்கும். ஈக்குவேட்டருக்கு ரொம்ப கிட்ட இருக்கும். பக்கத்திலேயே இலங்கை போன்ற ஒரு பெரும் தீவு இருக்கு. இதெல்லாமே நமக்கு வந்து அந்த வானிலை தரவுகள்ல நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு அமையும். ஸோ இதனால நியூமெரிக்கல் மாடல்ஸ் பார்த்தோம்.
இப்ப அரசு செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்களா?
அரசுகிட்ட நெறைய இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா, நெறைய ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு தான் போயிட்டுருக்காங்க. ஒண்ணும் இல்ல, உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, தானியங்கி வானிலை நிலையங்கள்னு ஒண்ணு இருக்கும். அது என்னன்னா, நமக்கு இப்ப மழை பதிவாகும் போதே, அது எவ்வளவு மழை பதிவாகுது? மழையின் தீவிரம் எவ்வளவு இருக்கு? எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு? காற்றோட வேகம் எப்படி இருக்கு? இது எல்லாத்தையுமே நம்ம மொபைல்லயே செக் பண்ணிக்கலாம். இது போன்ற தானியங்கி வானிலை நிலையங்கள், ஏடபிள்யூஎஸ் ஆட்டோமேட்டிக் Weather ஸ்டேஷன்ஸ். இது வந்து இந்திய வானிலை மையம் வை வைத்திருந்து நமக்கு தமிழகத்திலேயும் நெறைய இருக்கு. இந்த தரவுகள் நமக்கு அப் டூ டேட் நமக்கு கிடைச்சிட்டு இருந்துச்சு. இப்போ அத வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. அது ஒன்லி ஐஎம்டில இருக்கவங்க மட்டுமே பார்க்கிற மாரி மாத்திருக்காங்க. ஸோ இது மாதிரியான சில கருவிகள் நம்ம பயன்படுத்தினாலும், அது மக்கள் பயன்பாட்டுக்கு போகல. அதே மாரி அ காற்றை அளவிடக்கூடிய கருவிகள் கடலோர மாவட்டங்கள்ல இருக்கு. சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் காற்றின் வேகம் எவ்வளவு இருக்கு? தீவிரம் எவ்வளவு இருக்கு? எந்த திசை நோக்கி காற்று இருக்கு? இந்த தரவுகள் மீனவர்களுக்கு வந்து உடனுக்குடன் கிடைக்கிற மாரி நமக்கு அவைலபிளா ஓப்பன் சோர்ஸா ஆக்குனாங்கன்னா, மீனவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும். ஆனா அது பண்றதில்ல. அதுக்கான தரவுகள சரிவர வெளியிடுவதும் இல்ல. இது மாரி நம்மள்ட்ட இருக்க டெக்னாலஜிய அவங்க யூஸ் பண்றாங்களோ இல்லையோ, மக்களுக்கு வெளிப்படைத்தன்மையா கொண்டு வந்தாலே அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும், ஒரு நல்லதாவும் பார்க்கப்படும்.
ரொம்ப thanks Hemachandran. நிறைய தகவல்கள். இந்த மூன்று மாதமும் நம்ம எப்படி இருக்கணும், ஆஹ் எப்படி நம்மளை ப்ரிகாஷனா வச்சுக்கணும் அப்படின்னு நிறைய தகவலை பதிவு செஞ்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி.